ஓம் முருகா ஒரு முருகா திருமுருகா அருள் முருகா வருமுருகா வரம் தரும் முருகா. ஓம் சீர்பரமன் கண்ணுதலின் செய்ய திருமுருகா செந்தியில் ஆறு பொறி சேவடிவின் முருகா போர் பெரும் சரவணையில் உற்ற திருமுருகா ஒளி மீன்கள் அறுவர் முலை உண்டு வளர் முருகா பார்வதி அழைக்க ஒரு பாங்கு சேர் முருகா பன்னிருகை ஆறு முகம் பகர்கந்த முருகா பார்ப்புகழும் நவவீரர் பக்க முறை முருகா பரமேசர் நெஞ்சில் உரை பாலனெனும் முருகா. செங்கட்கடாவினை அடக்கியூர் முருகா செம்பொருளில் பிரம்மனை சிறை செய்த முருகா சங்கரர் கோதும் ஒரு தற்பரா முருகா தண்டை கிண்கிணி குஞ்சு தாளனே முருகா அங்கனி குலகை வலமாய் வந்த முருகா ஆண்டி வேடம் கொண்ட ஐயனே முருகா தங்கு வையாபுரி தலமுற்ற முருகா சாடிடும் பனை வென்ற சக்திவேல் முருகா. அரும்பழம் நீ என்ற.